ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய velliangirihills. இந்த வெள்ளியங்கிரி ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பத்தஞ்சு நாளில் ஆறுக்கு மேற்பட்டவங்க வந்து இறந்துருக்காங்க. அது வந்து ஆக்சிடெண்ட் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஏற முடியாமல் மூச்சு திணறி அந்த மாதிரி வந்து இறந்துருக்காங்க. ஏ அதில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இருபது வயசு, இருபத்தி நாலு வயசு, சின்ன வயசு பசங்களும் உள்ளடக்கம். அப்படி இந்த மலையில் என்னதான் இருக்குது? அதே மாதிரி மற்றவங்க சொல்கிற மாதிரி அமானுஷ்யங்கள் நிறைந்த விஷயங்கள் இதில் நிறையா இருக்கா? அப்படி என்ன அமானுஷ்யங்கள் இருக்குது? இந்த மலையினுடைய சிறப்பு என்ன? ஏன் வந்து கூட்டம் கூட்டமாக இவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த மலைக்கு போயிட்டு வராங்க? இதை பற்றினா ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக தானங்க வீடியோ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வெள்ளியங்கிரி மலை அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கைலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வடக்கில் பார்த்திங்கன்னா இமயமலையில் கைலாசம் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய சவுத் சைடு பார்த்திங்க அப்படின்னா கைலாசம் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி மலை தான். இந்த வெள்ளியங்கிரி மலையை சிவன் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சப்தகிரி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சப்தகிரி அப்படிங்கிறது ஏழு மலை சேர்ந்தது ஒரே மலையாக இருக்கும். எப்படி நம்ம திருப்பதியில் ஏழு மலை சேர்ந்தது ஏழு மலையான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி ஏழு மலைகள் சேர்ந்தது தான் இந்த சப்தகிரி மலையான வெள்ளியங்கிரி மலை அப்படிங்கிறது. இந்த மலைக்கு ஏன் வந்து இப்படி ஒரு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சுமார் பதினஞ்சாயிரம் கோடி வருஷங்களுக்கு முன்னாடி உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவ தாண்டவம் இந்த இடத்துல தான் நடந்ததாகவும் இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுயம்பா தோன்றினதாகவும் சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு வந்து பல புராணங்கள், பல இதிகாசங்களினுடைய தொடர்பு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவன் வந்து ஏன் தாண்டவம் ஆடினாரு அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மூக்குத்தி அம்மனுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது மூக்குத்தி அம்மன் வந்து சிவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தவம் இருந்ததாகவும், தவம் இருந்து தவம் இருந்து சிவன் வராத காரணத்தினால அவங்க உயிரை மாச்சிக்கிட்டதுக்காகவும் அவங்களுடைய நினைவாக தான் வந்து சிவன் வந்து இங்கே கோர தாண்டவம் ஆடினதாகவும் சொல்கிறாங்க ஒரு வரலாறு. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அகத்திய முனிவர் வந்து இங்கே இருந்ததுக்கான வரலாறு இருக்குங்க. பாம்பாட்டி சித்தர் இருந்ததுக்கான வரலாறு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டவர்கள் வந்து இந்த இடத்துல மறைஞ்சிருந்ததாகவும், அதாவது மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்ஞான வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலை குகைகளில் தங்கியிருந்ததாகவும் வரலாறு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஏழு மலைகளினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம சொன்னோம் கோயம்புத்தூர்லேருந்து சுமார் முப்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படின்ட்டு. இதோட மலை அடிவாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்குங்க.
அதிலிருந்து ஒரு ஏழு மலைகள் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. இம்மீடியட்டாக பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டுகள் நிறைந்ததாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வழுக்கக்கூடிய பாறைகளாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சோலைவனம் மாதிரி இருக்குங்க. அதாவது மூங்கில் காடுகள், மரங்கள் நிறைந்ததாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பாட்டி சித்தர் இருக்கிற மாதிரி ஒரு கோயில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கைத்தட்டி சுனை அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ மலைகள்லாம் நம்ம ஏறும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு நீரூற்று மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கைத்தட்டி கைத்தட்டினா அங்கே வந்து தண்ணி வரும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் இருந்திருக்கு. இப்போ அந்த இடத்துல கைத்தட்டி சுனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீரோடை மாதிரி இருக்குங்க. ஓகே, அதை தாண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. மிளகு தோட்டங்களும் சோலைகளும் இருக்குது. ஒவ்வொரு மலையை தாண்ட தாண்ட டெம்பரேச்சர் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம ஏழாவது மலையில தான் நம்மளுடைய சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை போய் பார்க்க முடியுது. ஒவ்வொரு வருடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இதில் வந்து நடைப்பயணம் மேற்கொள்கிறாங்க. அதாவது இதுக்கு போகிறதுக்கு ரோடு வசதி அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஒரு சின்ன கைத்தடி, அதை ஓண்டிட்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு மலையாக கடந்து கடந்து ஏழு மலையை வந்து ரீச் பண்ணி தான் நம்ம சுயம்பு வடிவில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை வந்து நம்ம தரிசிக்க முடியும். ஓகே, அப்படி ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்தீங்கன்னா சுமார் எட்டுலேருந்து பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன் வந்து இப்படி மலை ஏறுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உயிர் பலி நிகழுது அந்த இடத்துல அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ காரணம். மருத்துவ காரணம்ங்கிறது என்ன? இப்போ பிபி இருக்கவங்க, பிளட் சுகர் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு உடல் ரீதியாக வேறு ஏதாவது பிரச்சனை, லங்ஸில் ஏதாவது பிரச்சனை, ஆஸ்துமா இல்லை டிபி, வேறு ஏதாவது வந்து லங்ஸில் உங்களுக்கு வந்து நோய் தொற்று இருந்தது அப்படின்னா அவங்க வந்து மலை ஏற வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கீழே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது. போக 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 கம்மியாக இருக்குது. இயல்பாகவே வந்து ஹை ஆட்டிடியூடுக்கு போகும்போது நம்மளுக்கு மூச்சு வாங்கும், மூச்சு திணறல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி வந்து ஹெல்த்தில் இஷ்யூஸ் இருக்கிறவங்க வந்து இந்த மலையில் வந்து ஏற வேணாம்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்து சமயத்தில் அறநிலைத்துறையும் நம்மளுடைய கவர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மலையினுடைய அடிவாரத்தில் பெரிய போர்டே வச்சுருக்காங்க. ஆனால் அது யாருமே பார்க்கறதில்ல. உடல்நிலையில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா நீங்கள் மலை ஏறவே கூடாது அப்படிங்கிறத வார்னிங் போர்டாகவே வச்சுருக்காங்க. அந்த வார்னிங் போர்டையும் யாருமே பார்க்கறதில்ல. ஓகே, இப்போ நம்மளுக்கு வருவோம். எப்படி இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா பரவாயில்ல. இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு பசங்க எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஆக்சிடென்ட்லாம் அந்த மாதிரியெல்லாம் இறக்கலாங்க. இதுக்கு டாக்டர்ஸ்கள் வந்து என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கோவிட்னால வந்திருந்தது, கோவிட்னால அஃபெக்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னா இப்போ லங்ஸில் தானே கோவிட் வந்து அஃபெக்ட் ஆச்சு, அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து மூச்சு திணறல் வேகமாக வந்து கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இயல்பாக இருக்கிறவங்களுக்கு கூட ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்களினுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்களும் மலை ஏறும்போது இந்த மாதிரி லோ ஆக்சிஜன் டென்ஷனுக்கு வந்து உள்ளாக்குவாங்க.
அதாவது ரத்தத்தில் வந்து நம்மளுடைய சிவப்பணுக்கள் தான் ஆக்சிஜனை வந்து கேரி பண்ணிட்டு போய் நம்மளுடைய ஹார்ட்டுக்கு வந்து கொடுக்கும். அப்படி சிவப்பணுக்கள் இயல்பாகவே உங்களுடைய பிளட்டில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வருதுங்க. அப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஃபோர் நீங்கள் வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஃபுல் பாடி செக்கப் எடுத்து உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து மேலே ஏறணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம மக்கள் நிறையா பேர் போய் இந்த மாதிரி இறந்து போயிடுறாங்க. ஓகே, இப்போ இதுக்கான அமானுஷ்ய கதைக்கு வருவோம். இந்த அமானுஷ்யங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், அதாவது இந்த மலைகளை இப்போ ஏழு மலை இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம ரீச் பண்ணுறதுக்கே டென் ஹவர்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து நிறைய ட்ரைபல் பீப்புள் இருப்பறதா சொல்கிறாங்க. ட்ரைபல் அப்படிங்கிறது மலைவாழ் மக்கள்ங்க. இந்த மலைவாழ் மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இனப்பெருக்கம் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டும், அதாவது அவங்க வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க அப்படின்ட்டும், இந்த மாதிரி சிவனை நோக்கி வர்றவங்கள இவங்களே வந்து பிடிச்சு கொண்டு போய், ஏன்னா நடுவில் நிறையா வந்து காடுகளாக இருக்குங்க, மூங்கில் காடுகளாக வந்து இருக்குமா, அதில் வந்து இவங்க ஒருத்தவங்கள பிடிச்சு கொண்டு போய் அவங்க இனத்துக்காரங்களாக இவங்க மாற்றிடுறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அமானுஷ்யம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வெள்ளியங்கிரி மலையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் கிட்ட போய் நிறையா பேர் வந்து பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இந்த மாதிரி இதுக்கும் இது பெயர் போனதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி மலை ஏறுற நிறைய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிலே மருந்து ஒரு மூங்கில் கொச்சி வச்சுட்டு ஒருத்தர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவர் தான் வந்து சிவன் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் வந்து நம்புகிறாங்கங்க. அப்படி இந்த மலை ஏறுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சயின்டிஃபிக்காக ரீதியாக பார்க்கும்போது நிறையா ஹெல்த் இஷ்யூஸும் வருது. அதே மாதிரி அமானுஷ்யங்களாகவும் நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. இன்னமும் எத்தனையோ அமானுஷ்யங்கள் நிறைந்தது தான் இந்த ஏழு மலையான சப்தகிரி மலை வந்து இருக்குது. ஓகே, எது இப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் மலை அடிவாரத்தில் நின்னே நீங்கள் சிவபெருமானை தரிசிக்கலாம். எந்த விதமான குறையும் இல்லை. உங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னாலும் தேவையான உங்களுடைய மெடிசின்ஸு இந்த மாதிரி எமர்ஜென்சியில் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். இதில் போகக்கூடிய வழியில் பார்த்திங்கன்னா தண்ணி கிடைக்காதான், நம்மளுடைய ஆக்சிஜன் அதாவது குளுக்கோஸ் லெவல் கம்மியாக இருக்கான். ஸோ இதெல்லாம் நம்ம கொண்டு போகிறது ரொம்ப அவசியம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, எது எப்படி இருந்தாலுங்க நம்ம சிவனை கும்பிடணும் அப்படின்னா நம்ம மலை அடிவாரத்தில் நம்ம வீட்டில் இருந்து கும்பிட்டாலே போதும், சிவன் வந்து முழு அருள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, இந்த வீடியோவில் வெள்ளியங்கிரி மலையை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.